வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பாட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் பெரிய பொண்ணு படுத்து தான் இருந்தேன். எங்கள் பெரிய பொண்ணு கோயிலுக்கு போயிட்டு வரேன்ட்டு எழும்புனுச்சு. கூடையை பின்னி அரைக்குறையாக போட்டு வச்சுருந்துச்சு. செத்த உட்காந்து படுத்துருக்கிற நம்ம செத்த பின்னுவோமேன்ட்டு பின்னிக்கிட்டு இருக்கேன். அது கோயிலுக்கு போயிட்டு வரங்காட்டி அதை பின்னுவோம்ட்டு பின்னிக்கிட்டு இருக்கேன். என்ன பாட்டி இதெல்லாம் செய்கிறீங்கன்னு பார்க்குறீங்க? இந்த விளக்கமாறு ஒன்று கிட்ட வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது எதுக்கு தெரியுமா? இந்த அடியில் இருந்து பாருங்க, இதெல்லாம் சொருகிருக்கேன் பாருங்க. அப்போ தான் இது டெம்பராக இருக்கும். இதில் சொருகிருக்கேனா தெரியுதா? என் பேர பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா தெரியும், பார்த்துங்க. அந்த சொறி வச்சுருக்கேன்னா அது டெம்பராக இருக்கும். இப்படி வச்சோம்னா கூட ஒன்று உ உருட்டிக்கிட்டு கீழே விழுவாது. அது இப்படி சொருவலைன்னா குப்புற விழுந்துடும். சாமானை வாங்கி வச்சுக்கணும். அதுக்காக வேண்டி அதை சொருகி வச்சு பின்னிக்கிட்டு இருக்கேன். இது பெரிய பொண்ணு வரங்காட்டி பின்னணும். அதான் பார்த்துக்கிட்டு பின்னிக்கிட்டு குந்திருக்கிறேன். நீங்களும் நீங்களும் கற்றுக்கிட்டு பின்னிங்க. வீட்டுக்கு ஒரு பால் வாங்க, சும்மா ஒரு கடைக்கு போக பையன் நீங்கள் பின்னிக்கலாம், அழகாக பின்னிக்கலாம்.
ஆத்தா இந்தாங்க டீ.
டீயாம்மா கொண்டா.
ஆமாத்தா.
ஆ சரி, டீயும் வந்துட்டு என் பேரன் பொண்டாட்டி கொண்டாந்து டீ கொடுக்குறாப்புல. இந்த பாருங்க, கொல்லி கட்டி இந்தாண்ட அதான் இப்படிலாம் பின்னணும். பார்த்துங்க, முடிச்சு எப்படி விழுது பாருங்க. இந்த பாருங்க, இந்த இதை இப்படி மடக்கிக்கணும். இதை இப்படி மடக்கணும். பார்த்துக்கிட்டீங்களா? இதை பாருங்க, இப்படி சுற்றிக்கணும். சுற்றிக்கிட்டோமா இதை இப்படி மடக்கி போடணும். இப்போ இந்த மடக்கி போட்டிருக்கிறதுல இதில் சொருகி இழுத்துக்கணும். இது பாருங்க, அது செத்த நேரம் ஒயர் கொஞ்சம் குறையிற வரையிலையும் அப்படி தான் பண்ணும். திரட்டி விட்டு இழுத்துக்கணும் இப்படி. இந்த பாருங்க, முடிச்சாயிட்டா இவ்வளவு தான். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பாட்டி செய்கிறது பிடிக்குதா? ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும். பாருங்கள் என் கொல்லி பெட்டி என்னை பார்த்துக்கிட்டு என்னக்கிட்ட போட்டி போட்டுக்கிட்டு ஒயர் எடுத்து பின்னுதான். பின்னுங்க பின்னுங்க. ஆ இந்த வந்துட்டு பார்த்தியா, சூப்பராக அந்த போட்டிருக்கு பாருங்க. என்னை பார்த்துக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு பின்னுறோம் கொள்ளு பேத்தி சூப்பராக. இதில் இதிலே போட்டு முடிச்சுக்கிட்டு போகணும். இன்னொரு ஒயர் வச்சுக்கிட்டு இதில் முடிக்கணும்.
இன்னொரு ஒயர் எடுத்துக்க.
என்ன பண்ணியிருக்க?
கொல்லாட்டா இப்ப சொல்லி கொடுத்தாங்களா தாத்தா?
ஆ.
அதை வச்சு இப்ப பின்னி வச்சிருக்கேன் தாத்தா.
இது இது ஆ, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குமா.
நல்லா இருக்கா தாத்தா?
அதான் கற்றுக்கிட்டியே.
ம்.
இது மாதிரி அடி பண்ணுமா?
ம்.
சரி சரி, அது மாதிரி கற்றுக்கம்மா.
ஆ.
நல்லா சூப்பராக இருக்குது.
ம்.
நல்லா போட்டிருக்கிற, கற்றுக்க நல்லா.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் வராதுங்க.